வணக்கங்க. 2018 Tnpsc group 4 question paper பார்த்துட்ருக்கோம். தமிழ் பார்த்தோம், இப்போ மேக்ஸும் கூடவே பார்த்துட்டு வந்துடுவோம். கேள்வி பாருங்கள். 1 square 2 square plus 3 square கொடுத்துட்டு 385 கொடுத்துக்கிறாங்க. 2 square plus 4 square plus 6 square plus 20 square is என்னென்னு கொஷின் கேட்டிருக்காங்க இல்லைங்களா? இங்கே பாருங்கள், கொஷின் எழுதியாச்சு. இதோட மதிப்பு வந்து 385ன்னு கொடுத்துட்டாங்க இல்லைங்களா? அப்போ இதோட மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. அப்போ இதுலேருந்து நம்ம 2 ஸ்கொயரை வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இதே டேர்ம் கிடைக்கும் இல்லைங்களா? அப்போ 2 ஸ்கொயரை வெளியே எடுத்ததுக்கப்புறம் இந்த டேர்முக்கான வேல்யூ 385. அப்போ 2 ஸ்கொயர் வந்து 4, 385 இப்படி இங்கே இருக்குது. இதை நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 1540. நம்மளுக்கு புக் ஆன்சர் பாருங்கள், 1540 கிடைச்சிச்சிங்களா? இதே மாதிரி நம்ம மேக்ஸ் எல்லாமும் கவர் பண்ணிகிட்டே வந்துடலாம். ஓகேங்களா? டெய்லி நீங்கள் மேக்ஸும் வரும், தமிழும் வரும், பாருங்கள்.